வணக்கம் மக்களே, இது உங்கள் Thoothukudi Thatha karuvadu கலந்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூரை மீனை வெட்டி கிழித்து நம்ம பட்டறையிலே வச்சு கிழித்து உப்பு அடித்து கருவாடை மாற்றுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கும் வீட்டில் நீங்கள் மீன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கருவாடை மாற்றணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக பண்ணி நீங்களே கருவாடை ரெடி பண்ணிடலாம் மக்களே. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இந்த சூரை மீன் வந்து ஏலம் ஒரு இடத்துல வந்து கருவாட்டுக்குன்னே கொடுக்கப்பட்ட மீன் தான் அந்த மீன். இது நம்ம கருவாடு பண்ணுறதுக்கு தான் முக்கியமாக எடுத்தோம். முக்கியமாக அந்த சூரை மீனை வந்து மாசி கருவாடு போடுறதுக்கு தான் எடுப்பாங்க. நம்மகிட்ட போதுமான வசதி இல்லை மாசி கருவாடு போடுறதுக்கு. நம்ம தாத்தாவே அந்த மாசி கருவாடு ரெடி பண்ணிடுவாங்க. அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சூரை கருவாடாவே போட்டுரும்ட்டு ரெடி பண்ணுறோம். பாருங்கள் மக்களே, இது வந்து ரெண்டாக கிழிச்சு உள்ளே உள்ளதையும் நாலு பக்கமும் கிழிச்சு உப்பு அடிச்சிருவோம். ரெடி ஆயிரும். ஒரு 4-5 நாள் ரெடி ஆயிருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு எந்த மீனில் கருவாடு வேணுனாலும் முழுசாக வேணுனாலும் கால் பண்ணி சொல்லுங்கள். எந்த மீனாலும் முழுசாக எடுத்து அதை நம்ம பட்டையிலே வச்சு கிழிச்சு உப்படிச்சு உங்களுக்கு நம்ம கருவாடாக கொடுத்துடலாம். A to Z எல்லா மீனையும் நம்ம கருவாடாக மாற்றிடலாம் மக்களே. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த கருவாடு பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இதை கருவாடாக மாறினதுக்கப்புறம் யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணுறோம், கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கால் பண்ணி சொல்லுங்கள். நம்ம எதுக்கு மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி கிழிச்சு போடுற வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்னா, உங்களுக்கு தெரிஞ்சு அந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்றக்கான போடுறோம் நம்ம. பாருங்கள் மக்களே, ரெண்டாக கிழிச்சாச்சு. இதை கிழிச்சதுக்கப்புறம் நடுவில் கிழிச்சு உப்பு மஞ்சப்பொடி வச்சு அடித்து மூடிடுவாங்க. மூடிட்டு ஒரு 4 நாள் அந்த மீன் கருவாடாக ரெடி ஆயிரும் மக்களே. உங்களுக்கு இந்த மாதிரி கருவாடு மீன் நண்டு இறால் சாப்பிட்ணுன்னா நம்ம நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். கருவாடு வந்து எந்த ஊருக்குனாலும் கொரியர் பண்ணிடலாம். மீன் வந்து உங்கள் ஊர்லேருந்து எங்கள் ஊருக்கு டேரெக்ட் பஸ் இருந்தால் மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். அதே மாதிரி லோக்கல்ல இருந்து நம்ம கடைக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்தோனியார் கோயில் VOC மார்க்கெட்டுக்கு வந்துட்டு NJ Joseph கருவாட்டு கடை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம தாத்தா கிட்டத்தட்ட 50 வருஷமாக கடை வச்சிருக்காங்க. அதனால் எல்லாத்துக்கும் நம்ம தாத்தாவை தெரியும். சங்கத்துலேயும் முக்கியமான ஆள் நம்ம தாத்தா தான் மக்களே. அதனால் நம்ம தாத்தா பேரை சொன்னால் கண்டிப்பாக கடையை காமிச்சிருவாங்க. நிறையா பேர் வந்துட்டு கடை தெரியாமல் வெளியவே நின்றுட்டு போயிடுறீங்க. அதனால உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். எல்லா வீடியும் நம்ம அப்லோட் பண்ணும்போது நம்ம நம்பர் மேலே கொடுத்துட்றோம். நீங்கள் வந்துட்டு இந்த நம்பர் கால் பண்ணி கடை லொக்கேஷன் கேட்டால் நம்மளே கண்டிப்பாக சொல்லிடலாம் மக்களே. அதில் அந்தோனியார் கோயிலேருந்து கால் பண்ணால் நம்மளே நேரில் உங்களை பார்த்து கடைக்கு கூப்பிட்டு வந்துடலாம். நம்ம கடையில் பார்த்து நீங்கள் ஒரு முறை வந்துட்டீங்கன்னா இருக்கிற எல்லா கருவாடுமே டேஸ்ட் வைஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுவும் நம்பர் 1 குவாட்டில் இருக்குது. நீங்கள் ஒரு முறை நம்ம கடையில் வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சும். நீங்கள் மறுபடியும் நம்மகிட்ட ஆர்டர் சொல்லுவீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வர முடியாத இடத்துல இருப்பீங்க. தூத்துக்குடியே இருந்துட்டு வர முடியாது, கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க ஒர்க் விஷயமா. அதனால எங்களுக்கு கொடுத்துருக்க மாதிரி கால் பண்ணி டோர் டெலிவரி பண்ண சொல்லிட்டீங்கன்னா அது நம்ம பண்ணிடலாம் மக்களே. பாருங்கள், இப்போ கருவாடு ரெண்டாக கிழிச்சாச்சு. இதில் வந்து உள்ளேயும் கிழிச்சிட்டு உப்படிக்கிறது தான். இப்போ நம்ம அதை ரெண்டாக கீறி முடிச்சாச்சு. இதை முடிச்சதுக்கப்புறம் இது இருக்கிற ரத்தத்தை பூரா நம்ம நல்ல தண்ணியில் இந்த கருவாடை இந்த மீனை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கிறலாம். கழுவி எடுத்து அதுக்கப்புறம் உப்படிக்கிறது நம்ம ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக வரும். நம்மகிட்ட வந்து மக்களே கருவாடு மட்டும் இல்லை, மீன்லேயும் A to Z எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இறாலு நண்டு கனவா எல்லாமே திருக்கையில் ஆரம்பித்து எல்லாமே இருக்கும்.
அது உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க லோக்கல் மக்கள். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு நான் மீனின் டோர் டெலிவரி பண்ணால் கண்டிப்பாக நம்ம பண்ணிக்கலாம் மக்களே. உங்கள்கிட்ட ஒரு நற்செய்தி பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்மளுக்கு வந்து 500 சப்ஸ்கிரைபர் நெருங்கிருச்சு, தொட்டாச்சு மக்களே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது முழுக்க முழுக்க நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான். மேலும் மேலும் கொடுங்க. இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோ போடுற மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணி சொல்லுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு நாள் ஆர்டர் கொடுத்துடலாம். இப்போ நம்ம மீனுக்கு வந்து கிழிச்சு உப்படிக்க ஆரம்பிச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி உப்படிச்சுட்டு மஞ்சப்பொடியை போட்டு நம்ம வச்சிட்டோம்னா ஒரு 4 நாள் அந்த கருவாடு மீன் வந்து கருவாடாக ரெடி ஆயிரும். பாருங்கள் மக்களே, உள்ளே ஃபுல்லாக அடித்தாதான் நல்லா கருவாடை பார்த்துக்கு ரெடியாகும் மக்களே. மேலும் மேலும் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களுக்கு இந்த மீன் கருவாடு வேணும்னா அந்த கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மெசேஜ்னாலோ கால்னாலோ பண்ணி கொடுத்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவோம். பஸ்ஸு மூலியமாக உங்களுக்கு மீனை கொடுத்துடலாம், கொரியர் மூலியமாக கருவாடு கொடுத்துடலாம் மக்களே. பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மீன், கருவாடு, நண்டு, இறாலு, கருவாடில் எல்லா வகையும் சரி, இந்த வீடியோ நம்மளை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. பாருங்கள், இப்போ இந்த மீனை முழுக்க முழுக்க நம்ம உப்பு அடிச்சாச்சு. இதை நம்ம அப்படியே கட்டி காய வச்சிட வேண்டியதான். இது கருவாடாக ரெடி ஆயிரும். மேலும் மேலும் வீடியோ பார்க்குறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. தொடர்ந்து பேசலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இது உங்கள் Thoothukudi Thatha கருவாட்டு கடை என்கிற NJ Joseph கருவாட்டு கடை. நயமான தரமான கருவாடு, மீன் மற்றும் எல்லா வகைக்கும் நம்ம கடையை அணுகவும். நன்றி.